ஹனிமூன் புகைப்படங்களை வெளியிட்டுள்ள நடிகை சாக்ஷி அகர்வால் எங்கே போயிருக்காங்க அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ அட்லி இயக்குன ராஜாராணி படம் மூலியமாக கேரக்டர் ஆர்டிஸ்டாக திரையுலகில் அறிமுகமானவங்க தான் நடிகை சாக்ஷி அகர்வால். அதுக்கப்புறமா தொடர்ந்து நிறைய படங்களில் சின்ன சின்ன கதாபாத்திரங்களில் நடிச்சிட்டு வந்தாங்க. ரீசெண்டாக சாக்ஷி அகர்வால் நடிப்பில் ஃபயர் திரைப்படம் வெளியாகி இருந்துச்சு. இதில் ஒரு நல்ல ரோலில் நடிச்சிருக்கிறாங்க சாக்ஷி அகர்வால். இந்த படத்துக்கு மக்கள்கிட்ட இருந்து பாராட்டுமே சாக்ஷிக்கு குவிஞ்சிட்டு வருது. அதிக ஃபோட்டோஷூட் நடத்தி சோஷியல் மீடியாவில் ரொம்பவே ஆக்டிவாக இருந்துட்டு வந்த சாக்ஷி பார்த்தீங்கன்னா திடீர்னு நவநீத் அப்படிங்கிறவரை திருமணம் செஞ்சுக்கிட்ட ஃபோட்டோக்களை வந்துட்டு வெளியிட்டிருந்தாங்க. ஸோ ஜனவரியில் திருமணம் முடித்த சாக்ஷி அகர்வால் இப்போது தன்னுடைய காதல் கணவரோட மாலத்தீவிற்கு ஹனிமூன் போயிருக்கிறாங்க. அங்கே எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் இந்த மாதிரி நிறையவே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு அவங்க ஷேர் பண்ண வண்ணம் இருக்கிறாங்க. ஸோ இந்த ஃபோட்டோஸ்க்கு பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் வந்துட்டு குவிஞ்சிட்டு வருது. சாக்ஷியினுடைய கணவர் பார்த்தீங்கன்னா வேறு யாரும் கிடையாது, சாக்ஷியினுடைய நீண்ட நாள் நண்பரை தான் சாக்ஷி பார்த்தீங்கன்னா திருமணம் செஞ்சுருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.